அண்மை செய்தி, நெல்லை ஆணவ கொலை வழக்கில் கவின் தந்தைக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கான காரணம் என்ன? அவரது உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் செய்தி வந்ததா? மேலும் விவரங்கள் என்னென்ன?
நெல்லை கேடிசி நகர் பகுதியில வெட்டி படுகொலை செய்யப்பட்ட கவின் உறவினர்கள் வந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவரது உடலை வாங்க மறுத்து அந்த போராட்டத்தின் போது அவரது தந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, குடும்பத்தினருக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில உடல் அடக்கம் செய்யப்பட்ட அன்று மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நேரடியாக அவரது குடும்பத்தினை சந்தித்து கோரிக்கைகள் தொடர்பாக பேசினார்கள். அப்போது அவர்களது குடும்பத்தினர் வந்து அவர்களிடம் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், இருபத்தி நான்கு மணி நேர போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற என்பதை வந்து முன்னிறுத்தி கோரிக்கையை முன்னிறுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் தற்போது அவருக்கு கவினுடைய தந்தைக்கு ஒரு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் அவரோடு அந்த போலீசார் வந்து இருப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த வீட்டு வீடு முன்பும் ஏற்கனவே அந்த கொலை நடந்த அன்றிருந்து பாதுகாப்பு போடப்பட்ட நிலையில தற்போது கூடுதலாக அவரது தந்தைக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குல மேலும் ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்ற தொடர் கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பல்வேறு தரப்பினரிடம் கோரிக்கையை சொல்லி வரக்கூடிய நிலையில இந்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.